டாக்டர் ஷியாமா பிரசாத் முகர்ஜியின் நினைவு தினத்தை ஒட்டி பிரதமர் மோடி உள்ளிட்டோர் புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். நாட்டின் ஒருமைப்பாட்டை காப்பாற்ற ஒப்பற்ற துணிச்சலை வெளிப்படுத்தியதாக பிரதமர் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். டாக்டர் ஷியாமா பிரசாத் முகர்ஜியின் எழுபத்தி இரண்டாவது நினைவு தினத்தை ஒட்டி பிரதமர் narendramodi இன்று அவருக்கு அஞ்சலி செலுத்தினார். நாட்டின் ஒருமைப்பாட்டை காப்பாற்ற டாக்டர் முகர்ஜி ஒப்பற்ற துணிச்சலையும் முயற்சியையும் வெளிப்படுத்தியதாக பிரதமர் சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். தேசத்தை கட்டியெழுப்புவதில் ஷியாமா பிரசாத் முகர்ஜியின் விலைமதிப்பற்ற பங்களிப்பு எப்போதும் மரியாதையுடன் நினைவு கூறப்படும் என்று பிரதமர் narendramodi தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். டாக்டர் ஷியாமா பிரசாத் முகர்ஜியின் நினைவு தினமான இன்று புதுதில்லியில் உள்ள கட்சி தலைமையகத்தில் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா அன்னாரது உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நட்டா, நாடு முழுவதும் உள்ள பாஜக தொண்டர்கள் ஷியாமா பிரசாத் முகர்ஜியின் எழுபத்தி இரண்டாவது நினைவு தினத்தை அனுசரிக்கும் நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்து வருவதாக கூறினார். டாக்டர் முகர்ஜியின் பங்களிப்பை பாராட்டிய நட்டா, ஜம்மு காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்தை எதிர்த்த சுதந்திர போராட்ட வீரர் மற்றும் சமூக சீர்திருத்தவாதி ஷியாமா பிரசாத் முகர்ஜி என்று கூறினார். டாக்டர் ஷியாமா பிரசாத் முகர்ஜிக்கு மத்திய அமைச்சர் எல் முருகனும் புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தேசிய ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டிற்கான அவரது தியாகம் நம் ஒவ்வொருவருக்கும் தொடர்ந்து உத்வேகம் அளிப்பதாக கூறியுள்ளார். ஒரே நாடு ஒரே அரசியலமைப்பு என்ற கொள்கைகளை நிலைநிறுத்துவதன் மூலம் ஷியாமா பிரசாத் முகர்ஜியின் பாரம்பரியத்தை நாம் அனைவரும் போற்றுவோம் என்றும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். கனிஷ்கா குண்டுவெடிப்பின் நாற்பதாவது ஆண்டு நினைவு தினமான இன்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். பின்னர் இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இது பயங்கரவாதத்தின் மிக மோசமான செயல்களில் ஒன்றாகும் என தெரிவித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தாம் ஆண்டு இதே நாளில் கனடாவின் மாண்ட்ரியலில் இருந்து புதுதில்லிக்கு வந்து கொண்டிருந்த ஏர் இண்டியா விமானம் காலிஸ்தான் பயங்கரவாதிகளால் நடத்தப்பட்ட தாக்குதலில் நடுவானில் வெடித்துச் சிதறியது. இந்த தாக்குதலில் கனடிய மற்றும் பிற வெளிநாட்டினர் உட்பட முன்னூற்று இருபத்தொன்பது அப்பாவி பயணிகள் கொல்லப்பட்டனர். ஈரானின் அணுசக்தி நிலையங்களை அமெரிக்கா தாக்கியதாலும் ஹார்முஸ் ஜலசந்தியை மூட ஈரான் முடிவு செய்ததாலும் சர்வதேச அளவில் கச்சா எண்ணெயின் விலை ஐந்து மாதங்களில் இல்லாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. கச்சா எண்ணெய் விலை இரண்டு சதவீதத்திற்கு மேலாக உயர்ந்து ஒரு பீப்பாய்க்கு எழுபத்தொன்பது டாலருக்கும் அதிகமாக உயர்ந்திருக்கிறது. அதே நேரத்தில் டபிள்யூ டி ஐ எனப்படும் வெஸ்ட் டெக்சாஸ் இன்டர்மீடியேட் ரக கச்சா எண்ணெய் விலை இரண்டு சதவீதத்திற்கும் மேலாக உயர்ந்து ஒரு பீப்பாய் எழுபத்தைந்து டாலருக்கு வர்த்தகமாகிறது. பிரெண்ட் கச்சா எண்ணெய் விலை ஐந்து சதவீதம் வரை உயர்ந்துள்ளது. அதிகரித்து வரும் அரசியல் பதற்றங்களுக்கு மத்தியில் கச்சா எண்ணெய் விலைகள் தொடர்ந்து ஐந்தாவது வாரமாக உயர்ந்துள்ளன. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் பல்வேறு துறைகளுக்கு தேர்வு செய்யப்பட்ட ஐம்பது பேருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பணி நியமன ஆணைகளை வழங்கினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் வழங்கினார். இவர்கள் வணிக வரித்துறையில் காலியாக உள்ள இளநிலை உதவியாளர், தட்டச்சு பணிகளுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் தாமோ அன்பரசன், தலைமைச் செயலாளர் முருகானந்தம் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை வழக்கில் தொடர்புடைய காவல் ஆய்வாளர் ஸ்ரீதரின் பிணை மனுவை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தள்ளுபடி செய்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா ஊரடங்கு காலகட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தைச் சேர்ந்த ஜெயராஜ் மற்றும் அவரது மகன் பெனிக்ஸ் ஆகிய இருவரும் விசாரணை என்ற பெயரில் காவல் நிலையத்தில் தாக்கப்பட்டு உயிரிழந்தனர். இந்த வழக்கு தொடர்பாக அப்போதைய சாத்தான்குளம் காவல் ஆய்வாளர் ஸ்ரீதர், காவல் உதவி ஆய்வாளர்கள் ரகு கணேஷ், பாலகிருஷ்ணன் உட்பட பத்து போலீசார் கைது செய்யப்பட்டனர். இதில் சிறப்பு உதவி ஆய்வாளர் பால்துரை உடல்நலக் குறைவால் உயிரிழந்த நிலையில் மற்ற அனைவரும் மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த இரட்டை கொலை வழக்கை மதுரை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் விசாரித்து வருகிறது. இந்நிலையில் காவல் ஆய்வாளர் ஸ்ரீதர் பிணை கேட்டு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது வழக்கு விசாரணை முடியும் நிலையில் உள்ளது என்றும் மனுதாரருக்கு பிணை வழங்கக்கூடாது என்றும் சிபிஐ தரப்பில் கடுமையாக வாதிடப்பட்டது. இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதி காவல் ஆய்வாளர் ஸ்ரீதரின் பிணை மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். சென்னையில் தங்கம் விலை சவரனுக்கு நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் விலை எழுபத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் விலை ஒன்பதாயிரத்து இருநூற்று முப்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையில் மாற்றமின்றி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.